அனைவருக்கும் வணக்கம். varalakshmi viratham ஆடி மாதம் வளர்பிறையில் கடைசி வெள்ளிக்கிழமை அனுசரிக்க வேண்டிய விரதம் இது. varalakshmi விரத பூஜை செய்யும் போது சுமங்கலி பெண்கள் நோன்பு சரடை வைத்து பூஜை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் அந்த சரடை தங்கள் கணவன் கையால் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகத நாட்டை சேர்ந்த தெய்வ pakthi நிறைந்த பெண் சாருமதி. இவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனே அவர்களது வடிவில் எழுந்தருளி இருப்பதாக கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை தந்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தாள். என்னை துதித்து varalakshmi viratham மேற்கொள்பவர்களது இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அப்போது சாருமதிக்கு அருளிய varalakshmi அந்த விரத முறையை கூறி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்குமாறும் கேட்டுக்கொண்டாள். அதை அப்படியே செய்தாள் சாருமதி. இப்படித்தான் varalakshmi viratham பிறந்தது. varalakshmi viratham பூஜை முறை. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, பிள்ளையார் பிடிக்க, நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம், புஷ்ப வகைகள், வெற்றிலை, பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அட்சதை, வஸ்திரம், மஞ்சள் சரடுகள், பஞ்சாமிர்தம், குத்துவிளக்கு, திரிநூல், நல்லெண்ணெய், தீப்பெட்டி, தாம்பாளம், பஞ்சபாத்திரம், உத்திரிணி, கிண்ணம், கற்பூரத்தட்டு, தூபக்கால், தீபக்கால், மணி ஆகியவை. நிவேதன பொருட்கள்: பொங்கல், பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு. பழ வகைகள்: ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழை, திராட்சை. வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிக்க வேண்டும். மண்டபத்தின் கீழ் நுனிவாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், ரத்தினம் ஆகியவற்றை மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட 4 கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிமை பிம்பத்தை மேலே வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிக்க வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் வெள்ளிக்கிழமை காலை 10:30க்கு முன் ஒரு தாம்பாளத்தில் அரிசி பரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம், வெற்றிலை பாக்கு நிவேதனம் வைத்து வாசலின் உள்நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடனும் அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவாகனம் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதில் அருகம்பில் சொருகி விநாயகர் மந்திரத்தை உச்சரித்து விட்டு மகாலட்சுமி துதியை சொல்ல வேண்டும். அப்போது மங்களகரமான தோத்திரங்களை சொல்லி பாடல்களை பாட வேண்டும். 108 போற்றி அல்லது அஷ்டோத்ரசத நாமம் சொல்லி புஷ்பம் அல்லது குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். பூஜையின் முடிவில் மஞ்சள் கயிறை கையில் கட்டி கொள்கிறார்கள். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து 9 லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே 9 நூல் இழைகளால் ஆன 9 முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைக்க வேண்டும். சிறு பெண் குழந்தைகளை அழைத்து வந்து பூஜையில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். அவர்களுக்கு இனிப்பு பலகாரங்கள் பூஜையின் இறுதியில் கொடுத்து கையில் மஞ்சள் கயிறு கட்டி அனுப்ப வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.